இந்த அகிரிப்பா ராஜா யார்? இந்த அகிரிப்பா ராஜா யார்? இதுதான் நம்ம முக்கியமான டாபிக்கா இன்னைக்கு என்ன செய்ய போறோம், நாம் சிந்திக்க போகிறோம். இந்த அகிரிப்பா ராஜா யார்? இந்த அகிரிப்பா ராஜா தான் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர்? மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு கீழே நிறைய அமைச்சர்கள் என்ன செய்வாங்க, அந்தந்த தொகுதிக்கு அந்தந்த துறை சார்ந்து நிறைய அமைச்சர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் சேனாதிபதி. நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். இப்ப இவர் தான் முதல் அமைச்சர் மாதிரி அன்னைக்கு அந்த யூதேயா நாட்டுக்கு பூரா அரசனாக இருந்தவர் யாரு? இந்த அகிரிப்பா ராஜா தான். இந்த அகிரிப்பா ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் ஏரோது என்கிற ஒரு நபரை குறித்து நாம் என்ன பண்ணிருப்போம், பார்த்திருப்போம். இயேசுவை கொலை செய்ய நினைத்தது யார்? ஏரோது ராஜா. அந்த ஏரோதினுடைய பேரன் தான் யாருன்னு தெரியுமா? இந்த அகிரிப்பா ராஜா. இவர்தான் இந்த யூதா தேசத்தின் மீது ரோமர்களால் ஆட்சி செய்யும்படி அமர்த்தப்பட்ட அரசன். ரோமன் சீசர் ஒருத்தர் இருக்காரு, அவர்தான் ஒட்டுமொத்த நாடுகளை, அநேக நாடுகளை உள்ளடக்கி ரோம சாம்ராஜ்யம் அன்றைக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆங்காங்கே சில அரசியல் விஷயத்துக்கு அந்த மதங்களை சார்ந்து ஒரு ஊர்ல அதிகமான மதத்தினவர்கள் இவர் தான் இருக்கிறாங்கப்பா அப்படின்னா அவர்களை அனுசரித்து கட்டுக்கோப்பில வைத்துக் கொள்ள சில அரசியல் காரணத்துக்காக சிலரை நியமிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் யார் தெரியுமா? இந்த ஏரோது. அந்த ஏரோதினுடைய பேரன் தான் யாருன்னு தெரியுமா? இந்த அகிரிப்பா ராஜா. இந்த ஏரோது யார்? ஏரோது யூதன் அல்ல. நல்லா கவனிங்க. யூதர்கள் மீது ரோமர்களால் அரசாட்சி செய்யும்படி அமர்த்தப்பட்ட அரசர் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏரோதுக்கள். ஒரு ஏரோதுவை பார்க்கிறோம். இயேசுநாதர் காலத்திலே அவர் என்ன செஞ்சாரு? முதல் ஏரோது மரித்து விட்டார். இயேசுவை கொலை செய்ய வேண்டும், அந்த 2 வயதுல கொலை செய்யணும்னு நினைச்சு அநேக ஆண் பிள்ளைகளை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அந்த ஏரோது செத்து போயிட்டார். அந்த ஏரோது செத்து போனதுக்கு அப்புறம் தான் இயேசுநாதரை மரியாளும் யோசேப்பும் எகிப்திலிருந்து என்ன செய்யறாங்க, கூட்டி கொண்டு வர்றாங்க. அந்த ஏரோது மரித்து விட்டார். அதுக்கப்புறம் அந்த ஏரோதுனுடைய பையன் அரசனாகிறான். அந்த ஏரோது எப்ப செத்தான் தெரியுமா? அந்த ஏரோது தான் அப்போஸ்தலர் நடவடிக்கையில புழு புழுத்து செத்து போனான் ஒரு ஏரோது. அது யாருன்னா, இயேசுநாதர் குழந்தையாக இருந்த போது அவரை கொல்ல துடித்து 2 வயது குழந்தையான கொண்டான் அல்லவா, அவனுடைய பையன்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கையில புழு புழுத்து அந்த ஏரோது செத்து போயிட்டான். இப்ப அந்த ஏரோதுடைய பையன் தான் யாரு? இப்ப அவன் செத்து போனவன் இந்த அகிரிப்பா ராஜா, அந்த ஏரோதுடைய பையன். இவன் இப்ப அரசாட்சியில வந்திருக்கிறான். இந்த ஏரோதுக்கள் யார்? இந்த அகிரிப்பா ராஜாவினுடைய பின்புலங்கள் என்ன? இவர் யாருடைய கோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்று கேட்டால் இவர்கள் எல்லாரும் ஏதோமியர்கள். யார் இவர்கள்?
இவர்கள் யூதர்கள் அல்ல, இவர்கள் ஏதோமியர்கள். ஏன் இவங்க அரசாட்சிக்கு வந்தாங்க? எப்படி இவங்க யூதர்களை ஆட்சி, ஏன்னா யூதர்களை அரசாட்சி செய்ய ரோமர்கள் ஒரு யூதரனை என்ன செஞ்சிருக்கலாம், வச்சிருக்கலாம். ஆனா யூதனை வைக்காம ஏன் ஏதோமியனை கொண்டு வந்து இங்க வச்சான்? ஏன் ஏரோதை கொண்டு வந்து இங்க வச்சான்? நல்லா கவனிங்க. ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை உண்டு, அதை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் 27ஆம் அதிகாரத்திலே எடுத்துக்கொள்ளலாம் எல்லாரும். ஓகே, 27 எல்லாரும் அந்த பகுதியை நீங்க திருப்பி வச்சுக்கோங்க. நான் ஒன் பை ஒன்னா வசனத்தோடு கூட நம்ம என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். 29வது வசனம், அதாவது ஈசாக்கு யாக்கோபை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்பதை பாருங்க, வாசிக்கலாம்.
ஜனங்கள் உன்னை சேவிக்கவும்,
ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள்.
ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரன் எஜமானாய்
உன் சகோதரனுக்கு நீ எப்படி இருப்ப? எஜமானா இருப்பாய்.
இருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள்.
உன் தாயின் பிள்ளைகள் உன்னை என்ன செய்வாங்க? வணங்குவார்கள்.
உன்னை சபிக்கிறவர்கள்
உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட கடவர்கள், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவருமாய் என்று என்ன செய்தாரு?
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் இருப்பார்கள் என்று சொல்கிறார்.
ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். இந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். ஈசாக்கு ஏசாவை அழைத்து, என் நாவுக்கு ருசிகரமான உணவை நீ வேட்டையாடி சமைத்து கொண்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஈசாக்கு ஏசாவின் இடத்துல சொல்லும் போது வேட்டையாட ஏசா என்ன பண்ணிடுறாரு? கிளம்பிடுறாரு. இந்த சங்கதியை அந்த அம்மா ஈசாக்கினுடைய மனைவி பார்த்துட்டு, இந்த ஆசீர்வாதம் நான் ரொம்ப நேசிக்கிற யாக்கோபுக்கு இந்த ஆசீர்வாதம் போய் சேர வேண்டும் என்று என்ன செய்யறாங்க? மந்தையில போய் நல்ல இளம் கன்றாய் பிடித்து அதை ஈசாக்கினுடைய நாக்கு பக்குவத்துக்கு ஏற்றாறு போல் சமைத்து அதை யாக்கோபினுடைய கரத்திலே கொடுத்து, நீ போய் என்ன செய்ய, ஆசீர்வாதத்தை வாங்கிவிட்டு வா என்று சொல்லி நல்ல ஒரு செம்மறியாட்டு தோலை யாக்கோபினுடைய தோளின் மீது போட்டு அனுப்புகிறார். ஈசாக்கு இப்ப உள்ள கூப்பிட்டு, அதுக்குள்ள கிடைச்சிருச்சா, கர்த்தர் வாய்க்க பண்ணி விட்டாரா இதை, மகனே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இவரும் யாக்கோபு அந்த மாட்டுக்கறியை ஆட்டுக்கறியை சமைச்சு என்ன செய்யறாரு? நைசா போறாரு. என்னதான் வயசாகி கண்ணு தெரியாட்டியும் காது நல்லா கேக்குது ஈசாக்குக்கு. என்ன குரல் மட்டும் யாரு குரல் மாதிரி இருக்குது? யாக்கோபு மாதிரி தெரியுது. ஆனா நீ வந்து ஏசான்னு சொல்லிட்டு வர்றியே, கொஞ்சம் பக்கத்துல வா சாமி. வர்றாரு, தடவி பாக்குறாரு, நல்லா ரோமம் இருக்குது. ஏன்னா ஏசாவுக்கு உடம்பு முழுக்க முடி. தடவி பார்த்தோன்னா ஓகே ஏசாதான் போல அப்படின்னு நல்லா தன் நாக்குக்கு ருசியா, இந்த மனைவிக்கு தெரியும் இந்த ஆளு எப்படி சமைச்சா நல்லா நாக்க துருத்திக்கிட்டு சாப்பிடுவாருன்னு தெரியும். அந்த மாதிரி இந்த அம்மா சமைச்சு கொடுத்த உடனே நல்லா சாப்பிட்டுட்டு மனசார யாக்கோபை ஏசா என்று நினைத்து, மூத்த மகன் என்று நினைத்து மனசார என்ன செய்யறாரு இப்ப? ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்துல ஒரு முக்கியமான ஆசீர்வாதம் என்ன? உன்னுடைய அண்ணனை நீ என்ன செய்வ, உன் அண்ணனுக்கு எஜமானாக நீ இருப்பாய். அதாவது ஏசாவுக்கு எஜமானனா யார் இருப்பா? யாக்கோபு. யாக்கோபுடைய சந்ததி இருக்கும் என்று என்ன செய்யறாரு? ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறார்.
பின்பாக எல்லாம் முடிஞ்சு ஆசீர்வாதத்தை எல்லாம் பெற்றுட்டு யாக்கோபு போன பிறகு கஷ்டப்பட்டு வேட்டையாடி ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்குது, அதை போட்டு சமைச்சு ஏசா எடுத்துட்டு வந்து ஈசா கிட்ட வந்து கூப்பிடுறாரு. ஐயோ மகனே, இப்பதான் நீ வர்றியா? இப்பயும் தம்பி என்ன பண்ணிட்டான், இப்ப உன்னை ஏமாத்திட்டான், நீ வர்றதுக்கு முன்னாலேயே உனக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுவிட்டு போய்விட்டான் மகனே அப்படின்னு சொல்லி ஈசாக்கு என்ன செய்யறாரு? கண்ணு தெரியாத ஈசாக்கு கதறாரு. அப்ப ஏசா என்ன பண்றான்? அழுது கண்ணீர் வடிக்கிறான். அதான் வாசிக்கிறோம், 38ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏசா தன்
ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஒரு ஆசீர்வாதம் தான் இருக்குதா எனக்கு?
தகப்பனே, ஒரே ஆசீர்வாதம், என் தகப்பனே, என்னையும்
என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு என்ன செய்யறான்?
ஏசா
அழுகிறான். அப்பொழுது ஈசாக்கு மறுபடியும் பாவம் ரொம்ப அழுகிறானே அப்படின்னு ஆறுதல் படுத்தும்படியாக மறுபடியும் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
தன் தகப்பனாகிய
அது என்னது?
உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து
உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இறங்கும், உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய், நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்திலே இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்று ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செய்கிறாரு?
உன் பட்டயத்தினால் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் கழுத்தில்
வழங்குகிறார். நல்லா கவனிங்க. இப்ப இங்கே ஒரு தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற விஷயத்தை நாம் இங்க பார்க்கிறோம். ஆனா இந்த ஒரு வெறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஏசா எப்படிப்பட்ட மனநிலைமைக்குள்ளானா? கீழே வாசிக்கிறோம், வாசிங்க 41 வசனம்.
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்தது.
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து
ஏசா தன் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாள்.
தன் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாள் சீக்கிரம் வரும், என் தகப்பன் சீக்கிரம் செத்து போவான், அப்ப கண்டிப்பா யாக்கோபை என்ன செஞ்சிருவேன், போட்டு தள்ளாம விடமாட்டேன் அப்படின்னு தன் இருதயத்துல என்ன பண்ணிட்டான், இந்த வன்மத்தை வளர்த்து விட்டான். இந்த வன்மம் இப்ப எப்படிமா போகுது? நிறைய பேர் பாருங்களேன், அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தா அண்ணன் தம்பிக்குள்ளேயே முடிச்சுக்கிறது மன்னிக்கிறது நல்லது. பின்பாக நம்ம பார்க்கிறோம், இந்த ஏசாவும் யாக்கோபும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, சமாதானம் ஆயிட்டாங்கிறதே பின்னால வாசிக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. கடைசியில ஆண்டவர் இவர்களுக்குள்ளே சமாதானத்தை கொடுத்து விட்டார். அந்த சங்கதியெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று யாக்கோபு என்ன செய்யற, உயிருக்காக அந்த தூதனோடு கூட போராடுகிறார். ஏன்? பின்னால மாமனார் கொல்ல தேடிட்டு வர்றாரு, முன்னால ஏசா அண்ணன் என்ன செய்யறாரு, கண்ட உடனே வெட்டாம விட மாட்டேன்னு வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்ப ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யாக்கோபு அண்ணன் இருந்து காப்பாத்தப்படுறாரு, மாமனார்ட்ட இருந்து காப்பாத்தப்படுறாரு. இப்ப சமரசம் ஆயிட்டாங்க. ஆனா இந்த பகை வம்சம் வம்சமாக தொடர்கிறது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் சமாதானம் ஆயிட்டாங்க. இவனுடைய பிள்ளை, இப்ப ஏசாவுக்கு பிறந்த பிள்ளை கிட்ட சொல்லுவான், என் தம்பி ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் என்ன, யாக்கோபு. அவன் இப்படியெல்லாம் என்னை ஏமாத்திட்டான், இப்படியெல்லாம் என் ஆசீர்வாதத்தை பிடுங்கிக்கிட்டான். யாரு? அப்பா தன் பிள்ளைகளுக்கு சொல்லி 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 வளர்க்கறது, சொல்லி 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 வளர்த்தோன்னே அப்படியா அவங்க எப்படி செஞ்சுட்டாங்களா. இப்ப யாக்கோபுக்கும் பிள்ளைகள் பிறந்து நிறைய அவங்க பேர பிள்ளைகள்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஏசாவினுடைய சந்ததியும் இந்த யாக்கோபினுடைய சந்ததிக்கும் என்ன செய்யுது, இவன் பெரிய பகையை உண்டாக்கிட்டே இருக்கிறான்.
சமாதானம் இல்லாம பகையை உண்டாக்கிட்டே இருக்கிறான். இவன் சமாதானம் ஆயிட்டான் யாக்கோபு கிட்ட. ஆனா இவன் சந்ததிக்கு ஃபுல்லா இந்த யாக்கோபுடைய வம்சத்தின் மேல ஒரு பகை என்ன பண்ணிட்டான், திணித்து கொண்டே வருகிறான். இதை குறிச்சு ஒரு வசனத்தை கூட வாசிங்களேன். எசேக்கியேலின் புத்தகம் 35ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம். எசேக்கியேல் 35:5.
நீ பழைய பகையை வைத்து
நீ பழைய பகையை வைத்து
இஸ்ரவேல் புத்திரருடைய அக்கிரமம் நிறைவேறுகையில்
இஸ்ரவேல் புத்தருடைய அக்கிரமம் நிறைவேறுகையில் அவர்களுக்கு உண்டான ஆபத்தின் காலத்திலே பட்டயத்தின் கூர்மையினால் அவனுடைய ரத்தத்தை சிந்தினபடியினால்.
அவர்களுக்கு உண்டான ஆபத்து பட்டயத்தின் கூர்மையினால்
இங்க ஏசாவினுடைய சந்ததியை பார்த்து, ஏதோமியர்களை பார்த்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். நீ பழைய பகையை மனசுக்குள்ள வச்சிருக்கிற, அது எப்பயோ முடிஞ்சு போச்சியா, அதை நீ மன்னிச்சு மறக்காம இன்னுமே அந்த பகையை மனசுக்குள்ள வச்சு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீ என்ன செஞ்சிட்டேன்னா, இந்த யாக்கோபினுடைய சந்ததியை, இஸ்ரவேல் மக்களை நீ உன் பட்டயத்தை கூர்மையாக்கி நீ கொன்று போட்டாய் என்று என்ன செய்யறாரு ஆண்டவர். என்ன நடந்துச்சு தெரியுமா? நல்லா கவனிங்க. ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். என்ன ஆசீர்வாதம்? உன் சகோதரனை நீ என்ன செய்வ? ஆட்சி புரிவாய். இந்த வாக்குத்தத்தம் எங்க நிறைவேறுது தெரியுமா? என்னைக்குமே அன்னைக்கு இருந்த மூதாதையர்கள் தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்களாக இருந்தாங்க. அது ஆபிரகாமாக இருக்கட்டும், யாக்கோபாக இருக்கட்டும், ஈசாக்காக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் தங்களுடைய பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிச்சாங்களோ அப்படியே அவங்க மேல என்ன செஞ்சுச்சு? ஆசீர்வாதம் வந்து பளிச்சிச்சு. அந்த மாதிரி ஈசாக்கு தன் பிள்ளைகளை ஆசீர்வதித்தார் அல்லவா, அந்த ஆசீர்வாதம் அப்படியே அவர்கள் தலைமையில் வந்து பலித்தது. அதே நம்ம ஆசீர்வாதத்தை வாசிச்சோம். என்ன? யாக்கோபுக்கு தேவன், அதாவது யாக்கோபுக்கு ஈசாக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்ன? உன் அண்ணனை நீ என்ன செய்வ? அரசாட்சி செய்வாய். அந்த வாக்குத்தத்தம் எங்கே நிறைவேறுதுன்னு கேட்டீங்கன்னா தாவீதின் காலத்தில் நிறைவேறுது. தாவீதின் தலைமையிலே இந்த ஏதோமியர்களை எல்லாம் பிடித்து தன்னுடைய கொடையின் கீழே, தன்னுடைய அரசாட்சியின் கீழே தாவீது என்ன செய்கிறார்? கொண்டு வருகிறார். அதைத்தான் நம்ம 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறோம். அதை வாசிக்கலாம். 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே 17,000 சீரியரை முறியடித்து
தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே 17,000 சீரியரை முறியடித்து
திரும்பினதினால் கீர்த்தி பெற்றான்.
திரும்பினதினால் கீர்த்தி பெற்றான்.
ஏதோமில் தானியங்களை வைத்தான்.
ஏதோமிலே தானியங்களை வைத்தான்.
ஏதோமெங்கும் அவன் தானியங்களை வைத்ததினாலே
ஏதோம் எங்கும் அவன் தானியங்களை வைத்தபடினாலே ஏதோமியர் எல்லாரும் தாவீதை சேவிக்கிறவர்களாக என்ன பண்ணிட்டாங்க?
ஏதோமியர் எல்லாரும் தாவீதை சேவிக்கிறவர்கள்.
நல்லா கவனிங்க. இந்த ஏதோமியர்கள் யார்? ஏதோமியர்கள் யார்? ஏசாவினுடைய சந்ததி. அப்ப ஏசாவினுடைய சந்ததி ஏதோமியர்கள் எல்லாரும் இப்ப தாவீதை சேவிக்கும்படி போயிட்டாங்க. யார? இஸ்ரவேல் மக்களை சேவிக்கும்படி அவர்களுக்கு அடிமையாக, அவர்களுக்கு கீழே பிழைக்கிறவர்களாக போயிட்டாங்க. ஈசாக்கு ஆசீர்வதித்த அந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதம் அப்படியே தாவீதின் காலத்திலே பலித்தது. ஏதோமியர்கள் எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கீழாக என்ன பண்ணிட்டாங்க? வந்து இவர்களுக்கு அடிமையாக மாறி போனார்கள். இப்ப சங்கதியை கவனிங்க. இப்ப ஏசா போய் மறுபடியும் அப்பாட்ட வேண்டி பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் என்ன? அந்த ஆசீர்வாதத்துல ஒரு வார்த்தையை வாசிச்சோம், என்னது?
கழுத்தில் உள்ள நுகத்தடியை
கழுத்தில் உள்ள நுகத்தடியை நீ முறித்து போடுவாய். ஒரு நேரம், ஒரு சமயம் உனக்கு கிடைக்கும். அந்த சமயத்துல அவன் உன் தம்பி உன் மேல நுகத்தடியை போட்டிருக்கான்ல, அதை முறித்து போடுவாய் என்ற வார்த்தை எங்க பலிக்குது தெரியுமா?
அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து.
இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்துக்குள்ள பாபிலோனிய சாம்ராஜ்யம் வந்து இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது அடிமையாக தேவன் ஒப்பு கொடுத்து விட்டார். இப்ப பாபிலோனிய சாம்ராஜ்யம் வந்து என்ன செய்யுது? இஸ்ரவேல் நாட்டை முழுக்கவும் அடிமைப்படுத்திருச்சு. இப்ப அதன் மத்தியிலே இஸ்ரவேலுக்கு கீழாக யார் இருந்தா? இந்த ஏதோமியர்கள் இருந்தாங்க. இதுதான்டா சாக்குன்னு பாபிலோனிய சாம்ராஜ்யத்துக்கு இவங்களும் ஒத்தாசை பண்ணி கேப்ல ஆங்காங்கே இருந்த இந்த யாக்கோபினுடைய வம்சாவளிகளாகிய இஸ்ரவேல் மக்களை கொன்று குவித்தார்கள் ஏதோமியர்கள். ஏதோமியர் தான் தன்னுடைய தம்பி வம்சம் தானே, தன்னுடைய தம்பி வம்சம் தானேயா. எப்பவோ அவங்க ரெண்டுத்துக்கு சண்டை, அவங்களே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இவன் மன்னிச்சு அன்போடு கூட இருக்காம இஸ்ரவேல் மக்கள் அங்கே பாபிலோனிய சாம்ராஜ்யத்தில் ஒடுக்கப்படும் போது, விரட்டப்படும் போது ஏதோமியர்கள் ஒத்தாசையாக இருக்கணும். ஏன்னா இவன் அண்ணன் வம்சம். ஏதோமியர்கள் யார்? ஏசாவினுடைய வம்சம். இவன் ஒத்தாசையா இருந்திருக்கணும், கூட துணைக்கு போயிருக்கணும். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுமே என்று உறவுகளை குறித்து நம்ம பார்க்கிறோம். அப்படி போய் ஒன்னா நிக்காம இதுதாண்டா சாக்குன்னு பழைய வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஏதோமியர்கள் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சாங்க? அழித்தார்கள், அங்காங்கே கொள்ளையிட்டார்கள். அதைத்தான் நம்ம எசேக்கியேல் 35ல 5ஆம் அதிகாரத்துல வாசிச்சோம். ஏதோமியர்களை குறித்து ஆண்டவர் அன்னைக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசனமா உரைத்தது. ஏதோமியருடைய 3 பாதங்கள் நிமித்தம், 4 பாதகங்கள் நிமித்தம் தேவன் அவர்களை நியாயம் தீர்ப்பார். நீ உன் சகோதரன் இளைத்து போய் கஷ்டப்பட்ட போது நீ அவனுக்கு துணையாக நிற்காட்டியும் பரவாயில்லப்பா, நீயும் அவனுக்கு ஆபத்தாய் மாறி போனாய் அல்லவா? ஆண்டவர் வேதனையோடு சொல்றாரு. அதனால உன்னை தண்டிப்பேன், உன்னை நிர்மூலமாக்குவேன். ஏதோமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, தங்களுக்கு கிடைத்த அந்த கேப்பிலே தன்னுடைய சகோதரருக்கு விரோதமாகவே எழும்பி இஸ்ரவேல் ஜனங்களை கொன்று குவித்து பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் அரசனுக்கு முன்பாக தன்னை ஒரு முக்கியஸ்தர்களாக நிரூபித்து விட்டார்கள். பரவாயில்லையே, பாபிலோனிய ராஜா என்ன நினைச்சான்? பரவாயில்லையே, இந்த ஏதோமியர் நமக்கு கொஞ்சம் லகுவா இருக்காங்களே, நாம் எதிரியாக பார்க்கிற இஸ்ரவேல் ஜனங்களை ஒழிப்பதற்கு இவங்க நமக்கு என்ன செய்யறாங்க, கொஞ்சம் துணையா இருக்கிறாங்களே, ஒத்தாசை பண்றாங்களே, சரி ரைட், அவனுக்கு கொஞ்சம் பதவி என்ன செய்வோம், கொடுப்போம். இன்னைக்கு ராஜாக்களுடைய அரசியல் யுக்தி இதுதான். அண்ணன் தம்பிக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் தம்பிக்கு விரோதமா எழும்பி ராஜ்யத்துல சில சப்போர்ட்டை வாங்கிட்டானா அவனுக்கு என்ன செய்வாங்க, சில முக்கிய பதவிகளை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஏதோமியன் என்ன பண்ணிட்டான்னா இஸ்ரவேல் ஜனங்களை போய் அடிச்சு நொழிச்சு ஒடுக்கின உடனே இதுல இம்ப்ரெஸ் ஆன பாபிலோனிய ராஜாக்கள் இந்த ஏதோமியர்களுக்கு கொஞ்சம் பதவி கொடுத்தார்கள். அப்படி பெறப்பட்ட பதவிதான் ஏரோதியர்கள் இஸ்ரவேல் மக்களை இயேசுநாதர் காலத்திலே அரசாட்சி செய்த அந்த நிகழ்வு.
இஸ்ரவேல் மக்களை ஏதோமியர்கள் எப்படி அரசாட்சின நுகத்தடியை முறித்து அந்த ஈசாக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் எங்க நிறைவேறுச்சு தெரியுமா? இயேசுநாதருடைய காலத்தில் நிறைவேறுச்சு. ஏதோமியர்கள் இருந்து எழும்பிய அந்த வம்சம் தான் யாரு? அகிரிப்பா ராஜா. இவங்க எல்லாம் இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்றாங்க? கொஞ்ச நாள் அரசாட்சி பண்றாங்க. இவங்க எல்லாம் யாருன்னா ஏதோமியர்கள். நுகத்தடியை அந்த நேரம் கிடைக்கும் போது முறித்து போட்டு என்ன பண்ணிட்டாங்க? ரோமர்கள் அப்ப பாபிலோனிய சாம்ராஜ்யத்துக்கு அடுத்தடுத்து வரும்போது ரோமர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்கிறார்கள். ரோமர்களுக்கும் ஆதரவாக என்ன செய்யறாங்க? இவங்க போய் நின்னுக்கிறாங்க. நாங்க உங்களுக்கு ஒத்தாசை பண்றோம், நாங்க உங்களுடைய போர்க்களத்தில் நாங்களும் துணையா இருக்கிறோம், உங்கள் எதிரிகள் எங்கள் எதிரிகள், நீங்கள் எதிரியாய் பார்க்கிற இந்த இஸ்ரவேலர்களை நாங்களும் அழிப்போம், இந்த யூதர்களை நாங்களும் கொன்று தீர்ப்போம், நாங்க உங்களுக்கு லாயலா இருக்கிறனால எங்களை முக்கியமான பொறுப்பு என்ன செய்யுங்க கொடுங்க, முக்கியமான சில பொசிஷன்ல எங்களை தூக்கி வைங்கன்னு இவனும் ரோமர்களும் என்ன செஞ்சாங்க? இந்த ஏதோமியர்களுக்கு அந்த தற்காலிகமாக யூதர்களை அரசாட்சி செய்யும்படியாக அந்த ஆற்றலை கொடுக்கிறார்கள். அப்படி வந்தவங்க தான் இந்த ஏரோதியர்கள். அதனாலதான் யூத குலத்திலிருந்து ஒரு ராஜா தோன்ற போகிறார் என்று தெரிந்த ஏரோது என்ன செஞ்சான்? 2 வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொலை செய்ய திட்டமிட்டான், தன்னுடைய அரச பதவி போயிருமோங்கிறக்காண்டி. ஏன்னா இவன் ஏதோமியன், யூத குலத்திலிருந்து ஒரு ராஜா எழும்புவதா நிச்சயமாக நான் விட மாட்டேன் என்ன செஞ்சான்? எல்லா யூதர்களிலே பிறந்த 2 வயது குழந்தைகளையும் கொன்று குவிக்க ஆரம்பித்தான். அக்கிரமான், தன் சகோதரனுக்கு செய்த துரோகம் இதெல்லாம், அந்த வன்மம். அதனால ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? வாசிக்கலாம். ஆமோஸின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம். 10, 11 வாசிக்கலாமே. ஆமோஸ் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10, 11.
தீருவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன், அது அதன் அரண்மனைகளை
தீருவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன், அது அதன் அரண்மனைகளை பட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். மேலும் ஏதோ
மேலும் ஏதோமினுடைய 3 பாதகங்களின் நிமித்தமும் 4 பாதகங்களின் நிமித்தமும் நான் அவன் ஆக்கினைகளை திருப்ப மாட்டேன்.
4 மாதம் நான் அவன் அவன்
அவன் தன் சகோதரனை பட்டயத்தோடு தொடர்ந்து தன் மனதை இரக்கமற்றதாக்கி தன் கோபத்தினாலே என்றென்றைக்கும் அவனை பீறி போட்டு தன் மூர்க்கத்தை நித்திய காலமாய் வைத்திருக்கிறானே.
தன் மனதை இறக்கி தன் கோபத்தினாலே தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறான்.
ஆண்டவர் சொல்ற வார்த்தை இது. தன் சகோதரனாகிய இஸ்ரவேல் ஜனங்களை நீ முழு பகையாய் பகைத்து, என்னைக்கோ நடந்த விஷயம், ஏசா யாக்கோபு வாழ்க்கையில் நடந்த விஷயம், அதை தொடர்ந்து வம்ச பகையாய் வைத்து நேரம் கிடைக்கும் போது உன் பட்டயத்தினால் அதை தொடர்ந்து கொன்று அழித்து போட்டாயே, நான் உன்னை என்ன பண்ணுவேன்? நிக்கிரகம் பண்ணுவேன், நிர்மூலமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் பேசுறார் ஆமோஸ். தொடர்ந்து நீங்க தீர்க்க தரிசன புத்தகத்துல அந்த வார்த்தைகளை வாசிக்க முடியும். முழுக்க முழுக்க ஏதோமுக்கு வரப்போகும் தண்டனையை குறிக்கிற ஒரு புத்தகம் என்ன புத்தகம் தெரியுமா? ஒபதியா. என்ன புத்தகம்? ஒபதியா புத்தகம். முழுக்க முழுக்க ஏதோமை குறித்த தீர்க்க தரிசன புத்தகம். ஒபதியா புத்தகத்தை எடுத்துக்கங்களேன். ஒபதியா ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதுல முதலாவது வசனத்தை வாசிங்க.
தரிசனம்.
ஒபதியாவின் தரிசனம்.
கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோ
கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்லுகிறது என்னவென்றால், எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாதிபதி ஜாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கேட்டேன்.
எழும்புங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் எழும்புவோம் அறிவித்த சொல்ல கேட்டு.
யாருக்கு விரோதமா இவன் எழும்புறான்? யாருக்கு விரோதமா இந்த ஏதோமியை எழும்புறான்? இப்படி அவங்க நாட்டுக்குள்ள பேசிக்கிறான், வாங்க எழும்பி போவோம், பட்டயத்தை எடுத்துக்கிறீங்க, அதை எடுத்துக்கங்க. யாருக்கு விரோதமா? வாசிங்க 10ஆம் வசனத்திலிருந்து.
நீ உன் சகோதரனாகிய
நீ உன் சகோதரனாகிய யாக்கோபுக்கு செய்த கொடுமையின் மித்தம் வெட்கம் உன்னை மூடும், ஏதோமியனே நீ முற்றிலும் சங்கரிக்கப்பட்டு போவாய்.
வெட்கம் உன்னை மூடும், நீ முற்றிலும் சரிக்கப்பட்டு போவாய். நீ எதிர்த்து நின்ற நாளிலும் அந்நியர் அவன்
நீ எதிர்த்து நின்ற நாளிலும் அந்நியர் அவன் சேனையை சிறைபிடித்து போன நாளிலும் மறு தேசத்தார் அவன் வாசலுக்குள் பிரவேசித்து எருசலேமின் பேரில் சீட்டு போட்ட காலத்திலும் நீ அவர்களில் ஒருவனை போல் இருந்தாய்.
மறுபுறத்தார் நீயும் அவர்கள்
நல்லா கவனிங்க, என்ன சம்பவம் இங்க என்ன நடக்குது? பாபிலோனிய சாம்ராஜ்யம் எருசலேமை முற்றுகை போடுது, இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்தை முற்றுகை போடுவது. இந்த கூட்டத்துக்குள்ள யாரு இருக்கிறா? ஏதோமியன் இருக்கிறான். இவனை மாறிதான் இவனும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறான். எப்படி எருசலேம் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குதோ அதே போல இவனும் இருக்கிறான். இப்ப நீ யோசிச்சு பாருங்களேன், இப்ப தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் இருக்கிறீங்க, உங்களை சுற்றிலும் புறஜாதி மக்களும் உங்களை மாதிரியே உங்க பக்கத்து வீட்டுல வசிக்கிறாங்க. ஆனா ஒரு சூழல், ஒரு போர், ஒரு பிரச்சனை வரும்போது அவன் அவனுக்கு ஆதரவா போய் உங்களையே கொல்ல திட்டமிட்டு பக்கத்து வீட்டுக்காரனே உங்களை கொல்ல வந்தா எப்படி இருக்கும்? பக்கத்து வீட்டுக்காரனே. அது வரைக்கும் நீங்க என்ன பேசிட்டு இருப்பீங்க? அக்கா நல்லா இருக்கீங்களா? அண்ணே நல்லா இருக்கீங்களா? பிள்ளைக்கு ஸ்கூல்ல விட்டீங்களா? ஏ உதவியா அண்ணே, நான் போயிட்டு வரேனே, வாங்க நான் இங்கதான் போறேன், கடைக்கு தான் போறேன், உங்களுக்கு எது வேணுமா? இப்படி எல்லாம் நம்ம அன்பா இருப்போம். வீட்டுல ஏதாவது செஞ்சோம்னா கொண்டு போய் பக்கத்து வீட்டுல என்ன செய்வான்? இப்படி எல்லாம் இருந்துட்டு நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நமக்கு ஒரு நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா யாருக்கும் தான் பிரச்சனை? பக்கத்து வீட்டுக்காரங்க தான் பிரச்சனை. இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்ய தெரியுமா? பிரச்சனை கொண்டு வர்றவனுக்கு லாயலா போயிருந்துகிட்டு நான் வந்து என் பக்கத்துல உள்ளவக்காரனை காட்டி கொடுக்குறேன், அவனை கொல்றதுக்கு நான் உதவி செய்யறேன், என்ன நீங்க என்ன செய்யாதீங்க, கொல்லாதீங்க, என்ன பாத்துக்கங்க, எனக்கு முக்கிய பொறுப்பு கொடுங்க, இப்படி டீல் போட்டா எப்படி இருக்கும்? அது போல ஒரு டீலை தான் யாரு போட்டான்? இந்த யோதேமியன். எருசலேம் பாதிக்கப்படும் போது, எருசலேம் சேனைகளால் சூழப்படும் போது ஏதோமியனும் சேர்ந்துதான் பாதிக்கப்பட்டிருந்தான். ஆனா இவன் செஞ்ச திருட்டுத்தனம் என்ன? 12ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
உன் சகோதரன் அந்நியர் வசமான
உன் சகோதரன் அந்நியர் வசமான நாளாகிய அவனுடைய நாளை நீ பிரியத்தோடு பாராமலும், யூதா புத்தருடைய அழிவின் நாளிலே அவர்களின் நிமித்தம் சந்தோஷப்படாமலும், அவர்கள் நெருக்கப்படுகிற நாளிலே நீ பெருமையாய் பேசாமலும் இருக்க வேண்டி இருந்தது.
அவனுடைய யூதா அவர்கள் அவர்கள் நீ பெருமையாய் இருக்க வேண்டியதாய்.
அப்படித்தான் இருந்திருக்கணும். ஆனா நீ என்ன செஞ்ச? அவன் நெருக்கப்படுற நாளத்துல பெருமையா பேசின, அகம்பாவமா நடந்துகிட்ட, கைகொட்டி அவனுடைய அழிவிலே என்ன செஞ்ச? சந்தோஷப்பட்ட. யாருடைய அழிவிலே? தன் சகோதரனுடைய அழிவிலே ஏதோமியன் என்ன பண்றான்? மகிழ்ச்சியா இருக்கிறான். இன்னைக்கு நிறைய ஊர்கள்ல இதுதான், தான் சொந்த சகோதரனா இருப்பான், அவ அழிஞ்சு போறதா இவன் என்ன செய்வான்? ரொம்ப சந்தோஷமா. இது ஒரு மனுஷிக கேவலமான புத்தி, சாத்தானுடைய குணம் இதெல்லாம்.
ஆனா ஆண்டவர் அருவருக்கிற ஒரு குணம் என்பதை மறந்துடாதீங்க. ஆண்டவர் அதனால என்ன சொல்ல வர்றாரு நல்லா கவனிங்க. ஆண்டவர் தான் இஸ்ரவேல் மக்கள் தவறு செய்தப்ப பாபிலோனிய சாம்ராஜ்யத்தில் ஒப்பு கொடுத்தாலும், ஆனா ஆண்டவர் அதை சந்தோஷமாவா செஞ்சாரு? சந்தோஷமா செஞ்சாரு? நல்லா கவனிங்க. ஒரு நீதியரசர், ஒரு நியாயாதிபதி, ஒரு நீதிபதி, அவர் நேர்மையான ஒரு நீதிபதி. தனக்கு இருக்கிற ஒரே பிள்ளை தப்பு செய்ய போது இப்ப அவர் நியாயாசனத்தில் இருக்கும்போது தன் பிள்ளைக்கு ஆதரவா தீர்ப்பு செய்வாரா, எதிரா தீர்ப்பு செய்வாரா? உண்மையிலேயே தன் பையன் தப்பு செஞ்சிருக்கிறான், சட்டத்துக்கு முன்பாக இப்ப நிக்கிறான், அவனுடைய தவறுகள் நிரூபிக்கப்பட்டு விட்டது, நீதி அரசருடைய பையன் தான். ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? தாம் பையனாவே இருந்த போதும் அவனுக்கு வேண்டிய தண்டனை என்ன செய்யறாரு? அதே மாதிரி ஆண்டவர் கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறபடினால் தம்முடைய பிள்ளைகளாகி இஸ்ரவேல் மக்கள் தவறு செய்த போதும் அவர் நீதி உள்ளவராக இருந்து என்ன செய்யறாரு? தண்டிக்கிறார். அப்ப அவருடைய இருதயம் எப்படி இருந்திருக்கு வச்சு பாருங்களேன். பாசம், அந்த அன்பு, தம் பெத்த பிள்ளைகள் மீது இருக்கிற கருணை எல்லாமே இருந்திருக்கும். ஆனாலும் அவர் நீதி உள்ளவராக இருக்கிறபடினால் என்ன செய்யறாரு? இப்ப மேற்கொண்டு அவன் தண்டிக்கப்படுவதற்கு ஒருத்தன் துணையா இருந்தானா எப்படி இருக்கும் அவருக்கு மனசுக்கு? வேணுக்குமே இன்னும் அவனுக்கு தண்டனையை கூட்டும்படி ஒருத்தன் கூடவே இருந்து அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், எல்லா வேலையும் பண்ணுனான்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் என்ன நடக்குது இங்க நடக்குது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அங்க ஒபதியா புத்தகத்துல 13ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
என் ஜனத்தின் ஆபத்து நாளிலே நீ அவர்கள் வாசல்
என் ஜனத்தின் ஆபத்தின் நாளிலே நீ அவர்கள் வாசலுக்குள் பிரவேசியாமல். நல்லா என்ன பண்ணிருக்கான் இப்ப? என்ன பண்ணிருக்கான் இப்ப? எருசலேம் மக்கள் ஆபத்துல இருக்கும்போது இவன் வாசல்ல நுழைஞ்சிருக்கிறான். ஆபத்துல இருக்கும்போது என்ன பண்ணிருக்கணும்? இவங்க போய் ஒளிஞ்சிருக்கணும், பூட்டி காப்பாத்திருக்கணும். இவர் என்ன செஞ்சிருக்காரு? எதிரி அவன் வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி இவன் உள்ள பூந்திருக்கான் வெட்டுறதுக்கு கேப்ல. எப்படி சூழ்நிலை கவனிச்சுக்கங்க, போர்க்கள சூழலை கவனிச்சுக்கங்க. ஒரு போர்க்களத்துல எப்படி அந்த நாட்டுக்குள்ள நடக்குமோ அதை பார்த்து இந்த பகுதியெல்லாம் வாசிக்கணும். அவன் அழிக்க வர்றான், அவனுக்கு முன்பாக இவன் என்ன செஞ்சிடறான்? நம்மள அழிக்க உள்ள பூந்திருக்கிறான். அப்படி ஆண்டவர் என்ன செய்றாரு? அந்நாட்களிலே வாசலுக்குள் பிரவேசியாமலும் அவர்கள் ஆபத்து நாளிலே அவர்கள் அனுபவிக்கிற தீங்கை நீ பிரியத்தோடு.
அவர்கள் ஆபத்து நாளிலே இருக்கிற தீங்கை நீ பிரியத்தோடு
அப்ப என்ன பண்ணிருக்கிறான்? ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கிறான். இந்த ஏதோமி என்ன பண்ணிருக்கிறான்? ரொம்ப இஸ்ரவேலுடைய அவன் துடி துடிச்சு சாகும் போது, பட்டயத்தினால் இவர்கள் அழிக்கப்படும் போது ரசிச்சு பார்த்திருக்கான். அப்பா டேய், ஏன் தாத்தாவ ஏசாவ உங்க தாத்தா தாண்டா ஏமாத்தினாரு, அந்த பகையை நான் என்ன பண்ணிருக்கிறேன், வச்சிருக்கேன்டா, வச்சு செய்துதான் உனக்கு இருக்கட்டும்டா, உனக்கு சந்தோஷமா பார்த்திருக்கிறாங்க, சந்தோஷமா பார்த்திருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது?
அவர்கள் ஆபத்து நாளிலே
அவர்கள் ஆபத்து நாளிலே
ஆஸ்தியில் கை போடாமலும்
என்ன பண்ணிருக்கான்? அப்ப என்ன அர்த்தம்?
சொத்தெல்லாம் சுருட்டிருக்கான். இஸ்ரவேல் மக்களுடைய சொத்தையெல்லாம் யாரு? ஏதோமிய. இதுதான்டா கேப்பு. என்ன சொல்லுவாங்களா, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அந்த மாதிரி இவங்க நாட்டுல ஒரு அழிவு வந்தவன இதான்டா கேப்புன்னு வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி இருக்கிறான். சில இடங்களில் கலவரங்கள் நடக்கும். பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்டை எவனா கண்ணாடியை உடச்சிட்டா போதும், உள்ள பூந்துருவாங்க, அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிடுறது அப்படியே. இதான்டா சாக்கு. வந்ததுக்கு எதுக்கு? ஏதாவது ஒரு போராட்டம் நடந்தா வந்திருப்பான். போராட்டம் அந்த போராட்டத்தோட இருக்கணும். எவனாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா போராட்டத்தை கையில விட்டுட்டு இருக்கிற பொருளாம் சுருட்டிட்டு போயிருவான் போராட்டம் நடத்த வந்தவனை. நிறைய இடங்கள் அப்படி நடந்திருக்குது. அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கிறான், தான் சொந்த சகோதரனுடைய வம்சம் வெட்டுப்பட்டு சாகும்போது கைகொட்டி சந்தோஷமா இருந்த இல்லாம அவன் சொத்து பத்திரம் சுருட்டிட்டு போயிருக்கான். இவன் வீட்டுக்குள்ள பூந்து ஆண்டவர்ல பாயிண்ட் பண்ணி வைக்கிறாரு. கத்தர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க.
அவர்களில் தப்பினவர்களை சங்கரிக்கும்படி
நல்லா இப்ப என்ன பண்ணிருக்கான் ஏதோமிய, அவன் கொஞ்ச நஞ்சம் உசுரோட விட்டு போயிருப்பான், ஒளிஞ்சிட்டு இழிஞ்சிட்டு கிடந்துப்பான் பாத்தீங்களா. அவன் இவன் போய் கொண்டிருக்கான் ஏதோமிய. எவ்வளவு வேலை செஞ்சிருக்கான் பாருங்களேன். இவ்வளவு வேலை செஞ்சுதான் அந்த பாபிலோனிய சாம்ராஜ்ய தன் அந்தஸ்தை பெருக்கி கொண்டான் ஏதோமியன். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்த கிரேக்கர் சாம்ராஜ்யத்தில, அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்த ரோம சாம்ராஜ்யத்திலையும் இவன் என்ன செஞ்சான், அவங்களுக்கு விளக்கு பிடிச்சு, அவங்களுக்கு துணையா இருந்து, அவங்களுக்கு ஆதரவா இருந்து தன் சகோதரனுக்கு அழிவை என்ன செஞ்சான், இந்த ஏதோமியும் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறான். ஆண்டவர் இப்ப என்ன சொல்றாரு பாருங்க கீழே,
இக்கட்டு நாளில் அவர்களில் மீதியானவர்களை காட்டிக் கொடாமலும் இருக்க வேண்டியதாயிருந்தது.
காட்டியும் கொடுத்திருக்கிறான். அடுத்து
எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாளாகிய
எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாளாகிய கர்த்தருடைய நாள் சமீபமாய் வந்திருக்கிறது.
கர்த்தருடைய நாள் சமீபமாய் வந்து நீ செய்தபடியே
நீ செய்தபடியே உனக்கும் என்ன செய்யப்படும், செய்யப்படும்.
செய்யப்படும். உன் செய்கைகளின் பலன்
உன் செய்கைகளின் பலன் உன் தலைமேல் திரும்பும். ஆண்டவர் சொல்ற நியாய தீர்ப்பு இதுதான். நல்லா கவனிங்க. இது எப்ப வந்துச்சுன்னு தெரியுமா? தொடர்ந்து இவங்க அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து சாம்ராஜ்யங்கள் மாறும் போதும் இந்த ஏதோமிய அந்த ராஜாக்களுக்கு பக்கபலமா இருந்து யூத சாம்ராஜ்யத்தை என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறான், அரசாட்சி பண்ணிட்டே வந்திருக்கிறான். இந்த வம்சம் தான் யாரு? ஏரோதியர்கள். இவர்கள் எப்ப அழிக்கப்படுறாங்க தெரியுமா? நீரோ மன்னனுடைய கடை காலத்திலே ஒட்டு மொத்தமாக இவர்களுடைய அழிவு சம்பவித்தது அரசியல் காரணத்திற்காக. ஏன்னா இவங்க தானே ரோமர்கள் தானே இவங்களை அரசாட்சி பண்ண வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு அரசியல் கடினமான சூழ்நிலை வரும்போது இந்த ஏரோதியர்கள் இனி யூத சாம்ராஜ்யத்தை அரசால கூடாது, இவர்கள் மீதம் இருந்தால் மறுபடியும் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை அமைக்க துடிப்பார்கள் என்று சொல்லி நீரோவினுடைய கடைசி காலத்துல ஒட்டுமொத்த இந்த ஏதோமியர்கள் அழித்து துடைக்கப்பட்டு அழிந்து போனார்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வரலாற்றிலே ஒரு ஏதோமியன் கூட உயிரோடு இருக்கிறார்கள் என்கிற சரித்திரமே இல்லை. சுவடு கூட இல்லாம அழிஞ்சு போயிட்டாங்க. யூதர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு யார் இருக்கிறா? நிலச்ச யூதர்கள் நிக்கிறாங்க, எல்லா இடங்களிலும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சிதறி போய். ஆனா ஒரு ஏதோமியனை கூட நம்மளால என்ன செய்ய முடியாது. அதுக்கப்புறம் வரலாற்றையே பார்க்க முடியல. நானும் தேடி பார்த்தேன், ஏதாவது ஏதோமியன் இருக்கிறானா வரலாற்று ஆய்வுல அப்படின்னு தேடி பார்க்கும்போது ஏதோமியன் என்கிற பெயரில ஒருத்தன் கூட அந்த சந்ததியில இல்லவே இல்லை. எல்லாத்தையும் தொடச்சிட்டார்.
தன் சகோதரனுக்கு எதிராக எழும்பிய இந்த ஏதோமுடைய வம்சத்தையே ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இல்லாமல் இல்பொருளாக அவர்கள் மாற்றி போட்டார். கர்த்தர் எல்லா நியாயத்தை நீதியை அறிந்திருக்கிறார்.